Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
அன்னபூர்ணா ஹோட்டலோட ஓனர் வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்களாமே, இது ஒரு பெரிய சர்ச்சையா ஆயிட்டு இருக்கு. எதுக்காக இந்த மன்னிப்பு?
கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து தொழிலதிபர்களான கலந்துரையாடல், அதில் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிறாங்க. கூட வந்து எம் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்களாம் இருக்காங்க. அப்போ வந்து GST தொடர்பான விளக்கங்கள் பற்றி பேச்சு வரும்போது அன்னபூர்ணா ஹோட்டல் குழுமத்துடைய தலைவர் சீனிவாசன் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, GST யில் நிறையா பிரச்சனை இருக்குது மேடம், அஞ்சு பர்சன்ட் GST வந்து நீங்கள் ஸ்வீட்டுக்கு போடுறீங்க, காரத்துக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் போடுறீங்க, இதுக்கு இது ஸ்வீட்டுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் GST இன்புட்ஸ் எடுத்துக்கலாங்கிறீங்க, இது ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு வந்து அஞ்சு பர்சன்ட் GST, ஆனால் இன்புட்ஸ் எடுத்துக்க முடியாது, காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் இருக்குது, ப்ரெட்டு மண்ணுக்கும் வந்து பேக்கரி ஐட்டத்தில் GST கிடையாது, ஆனால் மற்றதுக்கெலாம் இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்குது, பெட்டுக்கு கோ பன்னுக்கோ கிடையாது, அதில் க்ரீம் தடவிட்டால் அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் GST, கடைக்காரன் வந்து அந்த க்ரீமையும் பண்ணி ஜாமியை கொடுத்து நானே தடவிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபேமிலி வராங்கன்னா அவங்களுக்குள்ள வேறு வேறு ரேட்டில் வந்து GST போட்டு கொடுக்க வேண்டியிருக்கு, இல்லை பில்ஸ் தனித்தனியாக போட வேண்டியிருக்கு, அது நிறையா கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. உங்கள் எம்எல்ஏவே இருக்காங்க, இவங்க ரெகுலர் கஸ்டமர் தான், வருவாங்க, டீ க குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க, குடிச்சிட்டு வந்து ஸ்வீட் சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. கேட்டால் வந்து வட இந்தியர்கள் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால் அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் GST, சவுத் இந்தியாவில் தான் காரம் சாப்பிட்றாங்க, அதனால் பன்னெண்டு பர்சன்ட் GST ன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஒன்று எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டை காமனாக வைங்க, இல்லை ஏற்றி வச்சுருங்க, கன்ஃபியூஸ் ஆகுது. அதே மாதிரி வந்து GST இன்புட்ஸ் எடுக்கும்போது அதே கேஸு, அதே மாஸ்டரு, அதே விஷயந்தான், மைதா மாவு கடலை மாவு தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலதுக்கு வந்து இன்புட்ஸ் எடுக்கலாம், ஒரு சிலது இன்புட்ஸ் எடுக்க முடியல அப்படிங்கும்போது எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ ப்ராப்பராக ஒரு மெத்தட் வைங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருந்தார். இது வந்து சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. இது வைரலான பிறகு வந்து எல்லோரும் வந்து பாரபட்சம் பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் வந்து ஆப்வியஸாக அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து இருக்கும். நார்த் இந்தியன்ஸ் சாப்பிட்ற ஸ்வீட் ஐட்டம்ஸ், சாட் ஐட்டம்ஸ்க்கெலாம் வந்து வரி கம்மியாக இருக்கும்.
ம்
சவுத் இந்தியனுக்கான அந்த South Indian foods, South Indian இதுக்கானது இது வந்து ரேட்டு கூட இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது நிறைய பேர் வந்து அந்த வரி விதிப்பின் போதே வந்து பதிவு பண்ணாங்க. ஸோ இது தொடர்பாக அந்த திரு சீனிவாசன் அவர்கள் வந்து நிதியமைச்சரையும் வானதி சீனிவாசன் அவர்களையும் சந்தித்து மன்னிப்பு கேட்ட ஒரு இருபது செகண்ட் வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுச்சு.
தயவு செய்து நான் எந்த பார்ட்டியும் சார்ந்தவன் அல்ல. நான் இந்திய.
அவரே வந்து நான் கட்சிக்காரெல்லாம் கிடையாது, கட்சி ரீதியாலாம் உங்களை விமர்சனம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் வருத்தம் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
யூகே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, வானதி சீனிவாசன் சொன்னாங்கன்னா, அவராக வந்து முன் வந்து வருத்தம் தெரிவித்தார், மன்னிப்பு கேட்டார், நாங்கள் வந்து தடுக்க முடியாது, அவர் பேசினது அநாகரிகமாக இருந்துச்சு, அதனால் அவரே தப்பு வந்து கேட்டார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மூன்று தலைமுறையாக தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குழுமத்தைச் சேர்ந்த ஒருத்தரை இப்படி வந்து கூப்பிட்டு மிர மன்னிப்பு கேட்க வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுடைய பார்வையாக இருக்குது. மிரட்டி கேள்வி கேட்டுட்டாங்க, எதிர்த்து பேசிட்டாங்கன்னா மிரட்டி வந்து பணியை வச்சுருக்கீங்க, இதான் சரியில்லை அப்படின்னு சமூக வலைதளங்களில் நிர்மலா சீதாராமனால எப்படி நம்ம மக்கள் ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ அந்த இதை தான் வந்து இப்போது பேச பொருளாகிட்டுருக்கு. அவர் மன்னிப்பு கேட்க வச்சுட்டீங்க அப்படின்னு. இது தொடர்பாக வந்து சீனிவாசன் வரைக்கும் எந்த கருத்து சொல்ல, நானாக தான் போய் சொன்னேன் அப்படின்னா எதுக்காக மன்னிப்பு கேட்டேனோ எப்படி நடந்துச்சுன்னு அதை பற்றி அவர் எதுவும் சொல்லலை. பட் இந்த விஷயங்கள் தான் இருக்குது. இதில் வானதி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, பெண் அப்படின்னால அவர் இலக்கணமாக பேசிட்டாரு, இதுவே ஆண் இருந்தால் பேசியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. ஆண் அவர் பேசுனது வந்து பெண் அப்படின்னால இலக்காரமாக பேசுறதுனால வானதி சீனிவாசன் தான் இந்த அம்மா தான் வராங்க, இந்த அம்மா தான் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பிரச்சனையை வானதி சீனிவாசன் தான் மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனால் கேட்டது நிர்மலா சீதாராமன் கேட்டிருக்காங்கும் போது அவருடைய பேச்சில் சில தவறுகள் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அவர் வந்து மன்னிப்பு வானதி அவர்கள்கிட்ட கேட்டிருக்கணும், நிர்மலா அம்மையார்கிட்ட கேட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அந்த ஆணவம் திமிரின் அடிப்படை தான், பார்ப்பனியத்தின் வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இங்கே மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க, செய்யாத தப்புக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்க வச்சுருக்காங்க அப்படின்னோடனே நம்ம மக்கள் வந்து சுயமரியாதை சீண்டி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு இப்போது அதை வந்து காட்டமாக எதிர்வினையாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா சீனிவாசன் அவர் சொன்னது கரெக்டு தானே. GST இது அவரு விளக்கத்தோட இது பண்ணிருக்காருன்னும் போது எதுக்கு அவர் போய் மன்னிப்பு கேட்கணும்? தப்பா பேசினா தானேங்க மன்னிப்பு கேட்கணும்.
நாங்கள் வந்து அவா
அது என்ன அவா இவா என்ன இது கேட்குறேன்.
எங்களை நீ பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. மக் அவங்க தான் வந்து அவங்க நிதியமைச்சர் தான்மா, ஆனால் ஓட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க. எலெக்ஷனில் வெயிலில் போய் பிரச்சாரம் கூட பண்ணாமல் ஏசி ரூம்லேயே உட்காந்து ராஜ்யசபாவில் வரவங்க, அவங்கள பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கலாமா?
கேள்வி யா அந்த இடத்துல யார் இருந்தாலும் இந்த பக்கம் ஒரு விஷயம் போகுதுன்னா அது கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அது தப்புன்னு சொல்லக்கூடாதுல்ல.
எங்களை பார்த்து கேட்கக்கூடாது நீங்கள்.
அப்ப யாரை பார்த்து கேட்கணும்? நீங்க தானே நிதி அமைச்சர்.
அதெல்லாம் நாங்கள் சொன்னோம்னா நீங்கள் கேட்டுக்கிட்டு நீங்கள் வாழணும். ஹோட்டலில் ஹோட்டலுக்கு GST ரேட் ஏற்றிருக்கீங்களான்னு கேட்கும்போது அம்மையார் என்ன சொன்னாங்க?
ம்.
ஹோட்டலுக்கு போய் சாப்பிடாதீங்கன்னாங்க. வெங்காயம் பூண்டு விலை வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா நான் என் சாப்பாட்டில் வெங்காயம் சேர்த்துக்கிறதுல அதனால எனக்கு தெரியாது அப்படின்னாங்க. இப்படி தான் சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போய் கேள்வி கேட்டால் பதிலாக சொல்லுவாங்க. அவங்களுடைய அந்த பார்ப்பனியத்தின் வெளிப்பாடு தான் இது, அவ்வளோதான். எங்களை யாரும் கை நீட்டி கேள்வி கேட்டுறக்கூடாது. எங்களை யாருக்கும்
அப்ப இந்த மன்னிப்பு கேட்டது அப்படின்றது இவங்களோட சூழ்ச்சியா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா?
சூழ்ச்சிலாம் இல்லை, மிரட்டி தான் மணியாக வச்சுருப்பாங்க. ஏன் அந்த வீடியோ நீங்கள் வெளியே விடுறீங்க? அது இருபது செகண்டு மட்டும், கரெக்டாக இருபது செகண்ட் மட்டும்.
ஆமா, கரெக்டு தான்.
நீங்கள் எந்த ட்விட்டர் ஐடி வேணால் எத்து போட்டு வந்து நிறைய பேர் திட்டிக்கிட்டே இருக்காங்க. திட்டின எல்லாரும் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு செகண்ட் தான் அந்த வீடியோ வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே அவங்கள்ட்ட ஃபுட்டேஜ் இல்லை, இருந்திருக்கணும்ல, கிளிப்பிங் இல்லை இல்லை இருபது செகண்ட் தான் இருக்குது.
ம்.
அவர் எந்திரிச்சு கை கூப்பி இது பண்ணுற அந்த ஒரு ஃபுட்டேஜ் தான் இருக்குது. ஏன் அதுதான்
அப்ப இந்த ஒரு விவகாரத்து தொடர்பா வந்து எதிர்கட்சிகள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருப்பாங்களே, அந்த வகையில யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க?
ஆ கரூர் எம்பி ஜோதிமணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஆணவத்தின் உச்சம்.
ம்.
அப்கோர்ஸ் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு.
ம்.
ஸோ இப்போ வந்து தமிழக மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு விளக்கம் கேட்டிருக்காரு, அவரை கூப்பிட்டு மிரட்டி நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும்.
ம்.
கனிமொழி வந்து ஒரு திருக்குறளை போட்டு சுயமரியாதையை வந்து நீங்கள் சீண்டி பார்க்குறீங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து சுயமரியாதை மிக்க மண். அதை நீங்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் பார்த்தாலும் சரி, இல்லை பெரியாரோட சேர்த்து பார்த்தாலும் சரி, இங்கே சாமானியன் ஒருத்தனை வந்து நீங்கள் சீண்டுனீங்க, தேவையில்லாத ஒருத்தனுடைய சுயமரியாதையை சீண்டுனீங்கன்னா ஒட்டுமொத்த ஊரும் திரண்டு வரும். அவர் எந்த தப்பும் பண்ணலை, தகாத வார்த்தை பயன்படுத்தலை, நியாயமான ஒரு கேள்வி தான் கேட்டார்.
ம்.
பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்க வச்சுருக்கீங்கன்னா ஒட்டுமொத்த கோவை பகுதியும் கொங்கு பகுதியும் அதுக்கு ரியாக்ட் பண்ணும். தொழிலதிபர்கள் ஏற்கனவே GST யால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இது மேலும் பாஜகவுக்கு ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும். இதில் ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இதுவே மோடிக்கு வேண்டிய தொழிலதிபர்னா சட்டத்தையெல்லாம் வளைச்சு சிகப்பு கம்பளம் விரிச்சு கொடுப்பார் மோடி. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சாமானிய ஒரு சாதாரண ஒரு மக்களுக்காக இருக்கக்கூடிய மக்கள் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் எளிமையான விளக்கம் கேட்டால் அவரை அதிகாரத்திமுறையோடையும் ஆணவத்தோடையும் நீங்கள் டீல் பண்ணுறீங்க, உங்களோட ஈகோ ஹர்ட் ஆச்சுன்னா இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு அவர் சொன்ன பாயிண்ட் உண்மைதான். எப்படின்னா அதானிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இங்கே ரூல்ஸே மாற்றுவாங்க. அம்பானிக்காக வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ஃபைலில் கையெழுத்து போட்டு கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார் பெட்ரோல் ஏற்றுமதிக்கு.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு ஃபைல் சைன் பண்ணுறாங்க
பணம்.
அதானிக்காக, அம்பானிக்காக இதெல்லாம் நடக்குது. ஒரு அன்னபூர்ணாவில் இருக்கவர் ஒரு குடும்பம் பாதிக்கப்படுது, பில்லு கன்ஃபியூஷன் ஆகுது, கம்ப்யூட்டர் எப்படி போடும், இதுக்கு அஞ்சு பர்சன்ட் இதுக்கு பத்து பர்சன்ட் கம்ப்யூட்டர் பிரச்சனை ஆகும், அதுவே கன்ஃபியூஸ் ஆகுது அப்படிங்கும்போது அதை சொல்கிறாரு.
ம்.
அதுக்கு நீங்கள் இப்படி டீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்குது.
இந்த விவகாரத்துல நிர்மலா சீதாராமன், சீனிவாசன் இவங்க தான் போயிட்டு இருக்கு. இதுல ஏன் அண்ணாமலை அவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு?
அண்ணாமலை ஏன் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னா, இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இது அண்ணா இது அதிமுகவும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த வீடியோவை வெளியிட்டது சீனிவாசன் அவர்கள் மன்னிப்பு கோரிய வீடியோவை வெளியிட்டது கீழ்த்தரமான ஒரு செயல்.
ம். ம்.
மூன்று தலைமுறையாக தொழில் நடத்தி வரும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவரை நீங்கள் இழிவுபடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை வெளியிட்டது கீழ்த்தரமான செயல் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ திமுக வந்து ஒருத்தர் வந்தாச்சு, அதிமுக காங்கிரஸ் சொல்லியாச்சு, இந்த பக்கம் வந்து அதிமுகவும் சொல்லிச்சு. ஓகேவா? இப்போ தான் வந்து அண்ணாமலை உள்ள வரார். இங் அண்ணாமலை வந்து லண்டனில் இருக்கார், இங்கே இல்லை, படிக்க போனவர். அவர் ட்விட்டரில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. எதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காருன்னா, இது வந்து அன்னபூர்ணா குழுமத்துடைய தலைவர் சீனிவாசனுடைய பிரைவசியை எதிரானது, அவருடைய தனியுரிமையை பாதிக்கும், அவரை இது பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து வெளியிட்ட பாஜக நிர்வாகிகள் வெளியிட்டதுனால தமிழ்நாடு பாஜக சார்பாக, தனிப்பட்ட முறையில் இல்லை, தமிழ்நாடு பாஜக சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா அவரும் அந்த கொங்கு பகுதியை சேர்ந்தவர் தான், அதே தொழிலதிபர்களுடைய செல்வாக்கு. நிர்மலா சீதாராமன் பேசிட்டு போயிடுவாங்க, அவங்க எலெக்ஷனில் நிற்க போகிறதும் கிடையாது, மக்களை சந்திக்க போகிறதும் கிடையாது, ஓட்டு வாங்க போகிறதும் கிடையாது. இருபத்தி ஆறில் அண்ணாமலை வராரோ தலைவராக இருக்காரோ இல்லையோ, அரசியல் நடத்தணும்னா இல்லை பாஜக இல்லாட்டி தனி கட்சி ஆரம்பித்தா கூட போய் தொழிலதிபர்கள்கிட்ட வந்து நிதி கேட்கணும்ல. அப்போ என்ன பண்ணுவார்? கொங்கு பகுதியில் இருக்க தொழிலதிபர்கள் ஒன்று சேருவாங்க, சாதிய பின்புலத்தோட ஒன்று சேருவாங்க, எல்லா விஷயமும் இருக்குல்ல. அப்போது அது அண்ணாமலைக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டின் வர்த்தகத்துறையின் ஒரு தூணாக இருக்கக்கூடிய அன்னபூர்ணா குழுமத்துக்கு இப்படி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு விழுந்தடிச்சிட்டு வந்து அண்ணாமலை இது பண்ணி சால்வ் பண்ண பார்க்குறாரு. பட் பிரச்சனைக்கு காரணம் நிர்மலா சீதாராமன் தான். அவங்க வந்து வருத்தம் தெரிவிக்காமல் இல்லை அதை பற்றி வாய் திறக்காமல் இந்த விஷயம் வந்து சால்வ் ஆகாது. அது வந்து ஒரு இஷ்யூவாக இருந்துட்டு தான் இருக்கும். இதை வந்து தேர்தல் நேரத்தில் மக்கள் வந்து பதிலடி கொடுப்பாங்க.
அப்ப அவர் பண்ணாத தப்புக்கு மன்னிப்பு கேட்டிருக்காருக்கும்போது அவருக்கு அவருக்கு நியாயம் எதுவுமே கிடைக்காதுங்களா?
பாஜக கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஓ, கேள்வி கேட்டதுக்கு ஒரு மனுஷனை அவனை மிரட்டி கிரட்டி எப்படியும் மன்னிப்பு கேட்க விட்டாங்க.
அவ்வளோதான்.
ஆஹ் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் Mahavishnu ஆஹ் அந்த விவகாரம் தொடர்பா அமைச்சர் ரகுபதி ஏதோ சொல்லியிருக்காராமே, என்ன சொல்லியிருக்காரு?
அமைச்சர் ரகுபதி வந்து நேற்று செய்தியாளர் சந்திக்கும் போது அவர்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் Mahavishnu வழக்கு விசாரணை தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டதுக்கு அதுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இடி தான் பதில் சொல்லணும், மற்றபடி நாங்கள் மற்ற விசாரணைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன நடந்துச்சு, எதன் பின்னணியில் அந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு அப்படின்னா, சென்னையில் அசோக் நகர், சைதாப்பேட்டை இரண்டு பள்ளிகளில் மாணவர்கள் மத்தியில் மூட நம்பிக்கையை பரப்பும் விதமாக பேசிய போலி ஆன்மீக சொற்பொழிவாளர் Mahavishnu கைது செய்யப்படுறார். அவரை வந்து காவல்துறை வந்து மூன்று நாள் கஸ்டடியில் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையின் ஒரு பகுதியாக திருப்பூர் பகுதியில் அவருக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அங்கே ஆஃபீஸ் கூட்டு போயிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் வச்சு விசாரிச்சிருக்காங்க. ரூம்ஸை பிளாக் பண்ணிவிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. ஸோ அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர், ஆறு நாடுகளில் வந்து பிரான்ச் வச்சுருக்காரு. அவருடைய வாழ்க்கை எப்படி வந்துச்சுங்கிறதுலாம் நிறைய மீடியாஸில் பேசிட்டாங்க. ஸோ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ் என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அங்கே வந்து அந்த ரெயின்ட்ரி அக்ரோ ஃபார்ம்ஸ்னு ஒரு ஸ்கேம் இருக்குது, அந்த ஸ்கேமுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. குறுகிய காலத்தில் இவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு செல்வம் செழிக்கும் ஆளாக வளர்ந்துருக்காரு, அதுக்கான பின் காரணம் யார் எது இருக்கா? இன்னொன்று, இவர் வந்து மதுரையில் பிறந்து வளர்ந்தவர், திருப்பூரில் கொண்டு வந்து ஏன் ஆசிரமம் வைக்கணும், இங்கே இருக்க யாருக்காவது லிங்க் இருக்கா? ஸோ ஃபாரின்லலாம் வந்து ஆறு நாடுகளில் பிரான்ச் வச்சுருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் எப்படி வந்துச்சு?
இவர் வந்து நன்கொடைகள் கொடுக்குறாருன்னா அதுக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு, இவர் ப்ராப்பராக வச்சுருக்காரா இல்லையாங்கிற விஷயங்கள் வருது. ஸோ இப்போ ஃபாரின் ஃபண்ட்ஸ் வருது அப்படிங்கும்போது ஆப்வியஸாக இடி உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ கூட நேற்று கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பூ வா பூ வியாபாரிகள் அப்படி ஹோல்சேல் வியாபாரிகள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நாலு பேருடைய வங்கி கணக்கில் வந்து அதிகமாக பணம் டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு அந்த நாலு பேர்த்த இடி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸோ இதுலேயும் வந்து ஆறு நாடுகள் ஃபாரின் ஃபண்ட்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் டிரான்சாக்ஷன் ஆயிருக்குங்கும் போது ஸோ இடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் வந்து அமைச்சர் சொல்லியிருக்காரு. மற்ற அந்த ஃபினான்ஷியல் ஃப்ராடு இல்லை மற்ற விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் டீல் பண்ணுவோம், ஃபாரின் ஃபண்ட்ஸை வந்து எங்களால் பண்ண முடியாது, இடி தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்போ விசாரணை முடிஞ்சு அவரை வந்து திருப்பி கூட்டி போயிருக்காங்க. அவர் ஆஃபீஸில் வந்து computer, hard disk, datas, files, அவருடைய டிரான்சாக்ஷன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து போலீஸ் வந்து விசாரணைக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட விசாரணையில் இடி உள்ளே வருமா இல்லையா அப்படிங்கிறது காவல்துறை பதிவு பண்ண போகிற சார்ஜ் ஷீட்டில் தான் தெரிய வரும்.
அதிமுகல மீண்டும் ஓபிஎஸ் வந்து இணையத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களாமே, அது உண்மைங்களா?
அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து பரவலாக சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்க விஷயம். அதில் வந்து இப்போது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு வந்து அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற கோரிக்கை அதிமுகக்குள்ளே இருந்தும் எடப்பாடிக்கு நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கும் வந்துச்சு. ஸோ அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இந்த ஒன்றிணையணும் அப்படின்னா இப்போ அதிமுக நாளாக இருந்துக்கிட்டு இருக்கு. எடப்பாடி தலைமையிலான அதிகாரப்பூர்வ அதிமுக அவங்கள்ட்ட தான் மெஜாரிட்டி ஆஃப் the oats இருக்குது, பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருக்குது, எல்லாமே அங்கே தான் இருக்குது. எடப்பாடி கிட்ட தான் அதிமுக இருக்குது. அடுத்தபடியாக ஓபிஎஸ் ஒரு நாலஞ்சு பேரை வச்சு ஒரு குரூப் வச்சுக்கிட்டு இருக்காரு. சசிகலா சிங்கிளாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அமமுகன்னு ஒரு கட்சி வச்சுக்கிட்டு அதிமுக கைப்பற்ற போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் ஒன்றிணையணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இருக்குது. இதில் வந்து இப்போ திடீர்னு வந்து இதை வந்து எடப்பாடி கிட்ட எப்போ கேட்டாலும் பாஜக கூட கூட்டணி கிடையாது, அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு கிடையாது, வெளியே போனவங்கள நான் சேர்த்துக்க மாட்டேன், அந்த மூணு பேர்த்த தவிர மீதி யார் வேணால் வரலாம், அதிமுகலேருந்து வெளியே போனவங்க வெளியேற்றப்பட்டவர்கள் யார் வேணால் திருப்பி வாங்க, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் மூணு பேர்த்த தவிர்த்து யார் வேணால் வரலாம் அப்படிங்கிறது எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துகிட்டு இருக்கு. திடீர்னு வந்து என்னென்னா அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு போன முன்னாள் எம்பி மைத்திரேயன் அவர்கள் திருப்பி நேற்று எடப்பாடியை சந்தித்து அதிமுகவுக்குள்ளே வந்திருக்கார்.
ம்
அப்படிங்கும்போது அவர் ஏற்கனவே வந்து Edappadi versus E P S versus O P S சண்டை நடக்கும்போது ஓபிஎஸ் கூட இருந்தவர் அப்படிங்கிறனால இப்போ அவர் பாஜகவில் இருந்து இங்கே வந்திருக்கார். அப்படிங்கும்போது அவர் அதிமுக பாஜக கூட்டணி வலுப்படுத்துறதுக்கான வேலைகள் பார்க்க போகிறாரா, இல்லை ஓபிஎஸ் பக்கம் இருந்தவர் இபிஎஸ்க்காக தூதெல்லாம் போனார் அப்படிங்கிறனால அவர் வந்து இப்போது அது சம்மந்தமாக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து விஷயங்களாக பேசப்பட்டு இருக்கு. ஒருவேளை மைத்திரேயன் உள்ளே வந்தனால அவர் ஓபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் வந்து அவர் தலைவராக இருக்கட்டும், நீங்கள் துணைத் தலைவராக இருங்க, அப்படி ஏதாவது விட்டு கொடுத்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போங்க அப்படின்னு பேசி சமரசப்படுத்துவதற்காக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சசிகலா கிட்ட வந்து எடப்பாடி வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போகிறாரு, ஆனால் ஓபிஎஸ் கிட்ட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம்
ஏன்னா சசிகலா வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க, அந்த வேனில் ரெண்டு கொடி கட்டியிருக்காங்க அதிமுக கொடியை.
ம் ஓ
அவங்க ஜெயிலேருந்து திருப்பி வரும்போது, தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது வந்து என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, அதிமுக கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு இவங்க கோர்ட்டில் போய் ஸ்டே ஆர்டர் வாங்கின உடனே போலீஸ் அப்போது போலீஸ்கிட்ட சொல்லி சசிகலா வாகனத்தில் கட்டப்பட்டிருந்த அதிமுக கொடியை வந்து அக அகற்றினாங்க. உடனே அவங்க வந்து அதிமுக காரர் வண்டியில் ஏறி வண்டி மாதிரி வந்து உள்ளே வந்தாங்க. அப்போ நடந்துச்சு. ஓபிஎஸ் க கட்சி கொடியோ கரைவேட்டியோ பயன்படுத்தக்கூடாதுன்னு கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தவங்க இபிஎஸ். இப்போ சசிகலா கொடி பயன்படுத்தும் போது அமைதியாக தான் இருக்காங்க அப்படின்னா, ஸோ அப்போ சசிகலா கிட்ட பிரச்சனை இல்லை, டிடிவி கிட்ட தேர்தல் கூட்டணி வேணால் வச்சுக்கலாம், ஓபிஎஸ் மட்டும் தான் பிரச்சனைங்கிற ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. ஒருவேளை இதையும் டீல் பண்ணிட்டாங்கன்னா இந்த டிசம்பர்லேயோ இல்லை அடுத்த மா ஏப்ரல் மேக்குள்ளேயோ அப்படின்னு ஆறு மாதத்துக்குள்ளே அதிமுக ஒன்றாக இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படிங்க இருக்கா? இப்பயே வந்து பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க, உள்ள வரக்கூடாது, வேற யாரு கூட வந்துடலாம், இவங்கள வரக்கூடாது அப்படின்னும் போது அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி போட்டி போட்டு ஜெயிக்கிறது?
ஜெயிக்கணும்ல, அதுக்கு தான் ஜெயிக்கிறதுக்கு எலெக்ஷனில் ஜெயிக்கணும், அதனால ஒன்று சேர்ந்துக்குவோம்.
ஓ, எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக ஒண்ணு சே சேருவாங்களா?
இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா மரண மரணம் அடைகிறாங்க. மரணம் அடைஞ்ச பிறகு நைட்டோட நைட்டாக ஓபிஎஸ் பதவி ஏற்கிறார். அப்புறம் சசிகலா கிட்ட கட்சியை கொடுத்த உடனே ஓபிஎஸ் ராஜினாமா பண்ண சொன்ன உடனே கையெழுத்து போட்டு வந்துட்டு சமாதியில் போய் தர்மயுத்தம் நடத்தினார். கட்சியை விட்டு பிரிச்சுட்டு போயிட்டார். கோத்தூரில் நடந்து எடப்பாடி சிஎம் ஆனார். அப்போ என்ன சொன்னார்? சசிகலாவை நான் விரட்டியே தீருவேன் அப்படின்னு தான் வந்தார். இபிஎஸ் கிட்ட சண்டை போட்டு தான் வெளியே போனார். அப்புறம் திருப்பி இபிஎஸ் கூட ஜாயின் வச்சுக்கிட்டார்ல. சசிகலா கொடுத்த பதவி தான் இபிஎஸ்க்கு முதலமைச்சர் பதவி. அவர் அந்த சசிகலா வெளியே தூக்கி போட்டுருந்தா ஓபிஎஸ் கூட ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டு துணை முதல்வர் கொடுத்தாங்க.
ம்.
அதெல்லாம் அவங்களுக்குள்ள சகஜம். அரசியலில் யாருக்கும் டைலாக் சொல்லுவாங்க, அரசியலில் யாருக்கும் வந்து கொள்கையும் கிடையாது, வெக்கமானமும் கிடையாது, எப்போ வேணா வச்சுக்கலாம், எப்போ வேணா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் அதெல்லாம்.
பூரண மது விலக்கு தான் திமுகவோட கொள்கை அப்படின்ட்டு அமைச்சர் Muthusamy சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பூரண மது விலக்கை படிப்படியாக அமல்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு Tasmac கடைகளை நடத்துவதில் அமைச்சருக்கு இது முதலமைச்சருக்கு உடன்பாடு இல்லை. அவர் வந்து கடைகளை மூடணும் தான் நினைக்கிறாரு. ஆனால் ஒரேடியாக மூடிட்டா அதோடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும், அதோடைய எதிர்வினை பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் படிப்படியாக நாங்கள் மூடுவோம் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டியிருக்கார். இப்போ விசிக போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவர் அமைச்சராக இருக்கார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்து அரசியலில் இருந்துக்கிட்டு இருக்கார். அரை நூற்றாண்டுகளாக அரசியல் அனுபவம் கொண்டவர். நாற்பது ஐம்பது வருஷம் உருட்டலானே, இவ்வளோ இப்படியா உருட்டுறது? என்ன சொல்றாரு? Tasmac கடைகளை வந்து மூடுவது அரசு ஆசையாக இருந்தாலும் அதனால பாதிப்பு ஏற்படும், அதனால நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறார், குடிப்பவர்கள் வந்து நீங்கள் குடிக்கிறத நிப்பாட்டிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா நாங்களும் கடைகளை மூடிக்கிட்டே வருவோம் அப்படிங்கிறார். நியாயமாக பார்க்கும்போது நம்ம கேட்கும்போது நியாயமாக இருக்கா? நீங்கள் கடை குடிக்கிறத நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா நாங்கள் கடையை மூடிடுவோம் அப்படின்ட்டுன்னு.
அது எப்படி நிப்பாட்டுவாங்க?
ஐநூறு கடையை மூடினாங்க, மூடியிருக்கோம் அப்படிங்க, படிப்படியாக நாங்கள் குறைச்சிருக்கோம் அப்படின்னு. இவங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தா அஃபிஷியல் டேட்டா படி ஐநூறு கடையை மூடியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐநூறு கடையை மூடினாங்கன்னா அங்கே வியாபாரம் குறையணும்ல, ஆனால் வியாபாரம் கூடி போய் தானே இருக்குது.
ம்.
எங்களுக்கு வந்து Tasmac நடத்துறதுக்கு முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நாற்பத்தையாயிரம் கோடி டார்கெட், ஐம்பதாயிரம் கோடி சாராயம் விற்கிறதுக்கு டார்கெட் வைக்கலாமா? சரியா? அது
கரெக்டு தான்.
கன்செப்ஷன் உங்களுக்கு குறைய மாட்டேங்குது. கடையை மூடினீங்கன்னா விற்கிறது குறைய குறைய மாட்டேங்குது. சரி, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? நீங்கள் க மூடுனா நீங்கள் குறைக்கிறது குடிக்கிறது நிப்பாட்டிங்கன்னா நாங்கள் கடையை மூடிடுவோங்கிறீங்க. இதே கவர்மெண்ட்டில் தான் ஸ்போர்ட்ஸ் இது ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட்ஸில், ஆடிட்டோரியமில், கல்யாண வீட்டிலலாம் மது விநியோகம் பண்ணலான்னு சர்க்குலர் போட்டிங்கல்ல. Tasmac கடையை மூ கல்யாண வீட்டில் நீங்கள் வந்து கல்யாண மண்டபத்தில் சரக்கு கொடுக்கலாம், சரக்கு விற்கலாம்னு சொல்லிவிட்டு நாங்கள் Tasmac கடையை மூட போகிறோம்னு சொன்னால் என்ன கணக்கு இது? இது யார் நம்புவா?
யாரும் நம்ப மாட்டாங்க தான்.
சொல்ல வேண்டியதாப்பா. அங்கே விசிகாங்கிட்ட போராட்டம் நடந்தது அப்படின்னு ஒன்று, அதனால் எங்கே ரியாக்ட் பண்ணுறதுன்னா நாங்களும் அந்த கோரிக்கை தான் வச்சுருக்கோம், படிப்படியாக மூடிடுவோம் அப்படின்னு. இன்னொன்று, Tasmac கடையில் வந்து சேல்ஸ் குறைஞ்சி போச்சுன்னா ஜோனல் ஆஃபீஸர், ரீஜனல் ஆஃபீஸர் வந்து அந்த கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து மெமோ கொடுக்குறாங்க. ஏன் குறைஞ்சிச்சு உங்கள் கடையில் முப்பதாயிரம் ஷார்ட்டு, முப்பதாயிரத்துக்கு விளக்கம் கொடுங்க, மெமோ உண்டு, சார்ஜஸ் உண்டு அவங்களுக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஜென்மத்துல மூட மாட்டாங்க போல. சொல்றது தான் எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, அது மூட முடியாது, மது ஒழிப்புங்கிறது சாத்தியம் கிடையாது.
ஏ கண்டிப்பா.
கேட்டால் உடனே கொரோனா காலத்தில் அப்படின்னாங்க. கொரோனா காலத்தில் குக்கரில் சரக்கு காய்ச்சினவங்களாம் இருக்கான். ஸோ இது உங்க Tasmac கடைகளை ரெகுலேட் பண்ண முடியும், ஆனால் அரசு ரெகுலேட் பண்ணாது. ரெகுலேட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை பண்ண மாட்டாங்க. ஒரு Tasmac கடையை மூணுனா கள்ளக்குறிச்சி, மரக்காணம் மாதிரி கள்ளச்சாராய விபத்துகள், மரணங்கள் தான் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதா யதார்த்த உண்மை. அதை புரிஞ்சுக்காமல் இவங்க வந்து ஒரு கற்பனை கற்பனாவாதத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உருட்டியிருக்காரு, ஏதோ பாவம் அவர் விருப்பம், உருட்டிட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம விட்டுற வேண்டியதான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.